நாச்சியார் பேயாழ்வார் கண்டெடுத்த கோதை. அவர்களுடைய வயது சிறுமியாக இருக்கும் பொழுதே பெருமாளுடைய அரங்கநாதனை பற்றி பேயாழ்வார் கூறியதை அத்தனையும் கேட்டு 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 அரங்கநாதனையே தன்னுடைய கணவனாகவே மனதில் எண்ணிக்கொண்டு வாழ்ந்து வந்தார். அப்பொழுது சிறுமியாக இருக்கும் பொழுது பேயாழ்வார் அங்கிருக்கக்கூடிய மலர்களை பறித்து அவர் கையினாலேயே பூக்களை தொடுத்து அரங்கநாதனுக்கு கொண்டு செல்வார். அந்த கணத்திலே இவர்கள் என்ன செய்வார்கள், கோதை இதை பார்த்துக்கொள் என்று சொல்லிவிட்டு செல்லும் பொழுது அவர்கள் ஆசையாக அதை நிலை கண்ணாடி முன்னால் அந்த மாலையை தன் கழுத்தில் போட்டு அழகு பார்ப்பார்கள். அந்த அழகை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு என்ன தோன்றும் என்றால், அரங்கநாதனே கழுத்தில் போட்டியதாக அவருக்கு தோன்றும். அதனால் கோதை என்ன செய்தார்கள், அனுதினமும் பேயாழ்வார் கட்டி கொண்டு வந்த மாலையை தன்னுடைய கழுத்தில் அழகு பார்த்து பிறகு அதை அவருக்கு தெரியாமல் எடுத்து வைத்து விடுவார்கள். அதுதான் அனுதினமும் செல்லும் செல்லும் அரங்கநாதனுக்கு மாலையாக அனுதினமும் செல்லும். ஒரு தினத்திற்கு பேயாழ்வார் வந்து விடுகிறார். கோதையுடைய கழுத்தில் இருந்த மாலையை கண்டு அழகை பார்த்து கொண்டிருந்ததை பார்த்து விட்டார் தூரத்திலிருந்து. என்ன செய்தாய், பிழை செய்து விட்டாயே மகளே அப்படின்னு ரொம்ப கடிச்சுக்கிறார், கடுமையாகவே நிந்திக்கிறார். அந்த கணத்துல கோதை என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய கண்ணுல இருந்து கண்ணீர் வருது. அப்பொழுது தந்தையிடம் சொல்கிறார், அப்பா இதை நான் வெகு நாட்களாகவே செய்துட்டோம். வெகு நாட்களா செய்றியா, நீ ஒரு நாள் தான் நீ செஞ்சன்னு நான் நினைச்சேனே, என்ன இப்படி ஒரு பெரும் பழியை பாவத்தை என்னை சுமக்க வைத்து விட்டாயே அப்படின்னு பேயாழ்வார் ரொம்ப கடுமையா கண்டிக்கிறார். அந்த கணத்துல கோதையுடைய கண்ணுல இருந்து தண்ணி தான் வருது. உடனே என்ன பண்ணாங்க, நீங்க தானே சொன்னீங்க மாயக்கண்ணன் குழந்தைகளிடம் எப்பொழுதும் பாசமாகவே இருப்பார் என்று தானே சொன்னீங்க. இந்த உலகத்தில் பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய அரங்கநாதன் ஒரு சிறுமி செய்த தவறை பெரிதுபடுத்துவாரா அப்படின்னு தந்தையிடம் வாதாடுகிறார். உடனே தந்தை என்ன பண்றாரு, நீ அபச்சாரம் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு மாலையை எடுத்து ஓரமா வச்சுட்டாரு. புதிய புதிய பூக்களை பறித்து கொண்டு வந்து தன்னுடைய கையினாலே கட்டி கொண்டு செல்கிறார். கொண்டு செல்லும் தருணத்தில் குளித்து விட்டு மறுபடியும் குளித்து பூக்களை பறித்து மிக சுத்தமான நிலையில் கொண்டு செல்கிறார். அந்த கணத்திலே அரங்கநாதனுடைய கழுத்தில் அது சூடப்படுகின்றது. சூடிய உடனே மாலையாகப்பட்டது அருந்து கீழ் விழுந்து விடுகின்றது. இவர் என்ன எண்ணிக்கொள்கிறார் என்றால், தன்னுடைய பெண் செய்த தவறுக்கு தான் பெருமாள் கோபித்துக் கொண்டார் என்று எண்ணிக்கொண்டார். உடனே என்ன பண்றார்? பெருமாளே என்ன சோதிக்காத, நான் என்னுடைய பிறவி முழுவதுமே உங்களுக்காக சேவை செய்யணும்னு நான் இருக்கேன். என்னுடைய மகள் செய்த சிறு தவறுனால நீங்க எனக்கு வந்து அந்த தண்டனை கொடுத்துறாதீங்க சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு விழறாரு, இடிச்சுக்கிறாரு, மன்றாடுறாரு. அப்பொழுது வெகு கருவறை உள்ளிருந்து அரங்கநாதனுடைய கருவறையில் இருந்து ஒரு குரல் கேட்டது. அதாவது அசிர குரல் என்று கூறுவார்கள். பேயாழ்வாரே, உங்களுடைய மகளாக வளர்ந்து கொண்டிருப்பவள் என் மார்பில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தான். உங்களுடைய மகளாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு துளசி மாடத்தில் நீங்கள் கண்டெடுக்கப்பட்டு வளர்க்கப்பட்டவள். அப்படிப்பட்ட கோதை நாச்சியார் மகாலட்சுமியுடைய ஸ்ரீதேவி ரூபமாக இருப்பதனால் அவள் சூடிய மாலையை தான் இதுவரையும் நான் சூடிக்கொண்டேன். அதனால் நீ சென்று அவள் சூடிய மாலையை கொண்டு வந்து என் கழுத்தில் போடு என்று கூறினார். பகவான் எவ்வளவு ஒரு உத்தமமான விஷயத்தை சொல்றார் நமக்கு. எப்படி சொல்றார்? அந்த பிள்ளை மனதிற்கு எதுவும் தெரியாது, கள்ள கபடம் இல்லாத மனது. அப்பொழுது அவர்கள் செய்யக்கூடிய தவறையே பகவான் அதை ஏற்றுக்கொள்கின்றார். பிறகு என்ன பண்றாரு? ஓடுறாரு. அப்பதான் சொல்றாரு அரங்கநாதன், 30வது நாள் கூடாரவல்லி அன்று அழைத்து கொண்டு வந்து உன்னுடைய மகளாக நீ வளர்த்து ஆளாக்கிய மகளை என்னிடம் ஒப்படைத்து விடு. உடனே போறார். ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அந்த அம்மா கிட்ட போய் சொல்றாரு, அம்மா கோதை, உனக்கு திருமண வயது வந்துடுச்சுமா, பெருமாளே உன்னை வந்து மனைவியை ஏத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கார், பெரும் பாக்கியம். அப்படிப்பட்ட அரங்கநாதன் பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய ரங்கநாதனே நான் மருமகனாக அடையக்கூடிய பாக்கியம் உன்னால் எனக்கு கிடைத்தது அப்படின்னு அவர் என்ன பண்றாரு, உடனே போய் மகள் கிட்ட சொல்றாரு. மகளுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஏன்னா அந்த அம்மாவும் கனவுலையும் நினைவிலையும் பெருமாளையே தானே கணவனா நினை எண்ணிட்டு இருக்காங்க. என்னைக்கு வரும் கூடாரவல்லின்னு காத்துட்டே இருக்காங்க. கூடாரவல்லி வந்தது, புறப்பட்டு வராங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து அரங்கநாதனை காண்பதற்கு திருச்சியில் வருகிறார்கள்.
அதுவும் எப்படி சாதாரணமாக வரவில்லை. அங்கிருக்கக்கூடிய ராஜாவுடைய கனவில் அரங்கநாதன் தோன்றி, என்னுடைய மனைவியாக போறவள் அவள் சகலவித சௌபாக்கியத்துடன் அவளுக்கு சொர்ணங்களை அளித்து பட்டாடை சூட்டி பல்லாக்கில் சுமந்து வர வேண்டும் என்று கட்டளையிடுகிறார். உடனே அங்கிருந்து புறப்பட்டு செல்கிறார். அந்த நாட்டை ஆண்டு கொண்டிருந்த ராஜா தாயாரை வணங்கி அழைத்து செல்கின்றார். அவரே அழைத்து செல்கின்றார். யானைகள் சூழ, குதிரைகள் சூழ படையுடன் செல்கின்றார். சென்ற உடனே பேயாழ்வார் கையை பிடித்து கொண்டு சென்று, அம்மா ஒப்படைத்து விட்டேன், அரங்கநாதன் தான் உன்னுடைய கணவர் என்றார். உடனே தாயார் என்ன செய்கிறார்? கோதை என்ன செய்கிறார்? உடனே சென்று அவர்களுடைய ரங்கநாதனுடைய திருவடியை இருக்க பற்றி கொள்கின்றார். மாயமாக மறைந்து விட்டார். ஜோதியாக கலைந்து மறைந்து விட்டார். அது வெகும் அல்ல, மானிடராக பிறந்து மானிடராக வளர்ந்து இறைவனுடைய திருவடியை அடைந்தவர் தான் கோதை நாச்சியார். அதனால்தான் இந்த மார்கழி மாதத்தில் அனைவருமே அவரவர் ஒரு ஒரு கோரிக்கையை வைத்துக் கொண்டு திருமணம் ஆகாத பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் அவர்களுக்கு துணையாக வரக்கூடியவர்கள் இறைவனுக்கு நிகர் இருக்க வேண்டும் என்பதற்காகவே விரதத்தை மேற்கொண்டு திருவடியை சென்று சேர்ந்தார்கள். இதை எதற்கு நான் இந்த கதையை இன்றைய தினத்திற்கு கூற வேண்டும் என்று ஆசைப்பட்டேன் என்றால், மூகாம்பிகை அம்மன் மார்கழி மாதத்தில் இரண்டாவது நாள் தான் இங்கு வந்து அமர்ந்தார்கள். அப்பொழுது அவர்கள் மகாலட்சுமி, கோலாபுரியில் அவர்கள் மகாலட்சுமியும் கொல்லூரில் மகாலட்சுமி என்ற நாமத்துடன் இருக்கக்கூடியவர்கள் அதே மகாலட்சுமியாக தான் மார்கழி மாதத்தில் வந்து அமர்ந்தார்கள். அதனால் எனக்கு பெரும் சந்தோஷம். இதை இந்த பதிவை நான் படுத்துனதுக்கு எனக்கு இன்னைய தினத்திற்கு மிக மிக ஆனந்தம் அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.